அப்பொழுது போக வேண்டாம் போருக்கு என்று உரைத்தேனே, என் வார்த்தையை கேளாமல் போய் தீருவேன் என்று உரைத்தாயே, இப்படி போரில் மாண்டு மடிந்து விட்டாயே அத்தா. அத்தா அத்தா குத்து விளக்கு அணைந்ததம்மா என்று குமரிட்டி பாய்வதென்ன?
போனே.
திருமலை கவுண்டர் ஐயா என்ற நான்கெழுத்து
மறைந்ததம்மா அம்மா. திருமலை கவுண்டர் என்ற நான்கெழுத்து இன்றோடு மறையுதம்மா. அவர் பேர் மறையுதம்மா.
ஐயா திருமலை கவுண்டர் ஐயா, ஆவி பிரிந்ததோ ஆயுள் முடிந்ததோ குடி கலைந்ததையா, உன் வாழ்வு கூண்டோடு அழிந்ததையா ஐயா, குருவி பறந்ததையா.
ஐயா
தாலி கட்ட மனைவிக்கு நீ எதையா சொல்லிட்டு போற?
திருமலை கவுண்டர் ஐயா ஐயா.
ஐயா உன்னுடைய முகத்தை பாருங்க எப்படி குடிய உடையழக்க குளமாழ பந்தலிட்டு
ஐயா கவுண்டர் ஐயா.
கொடிய உடையழக்க குளமாழ பந்தலிட்டு படையில வைத்தாரையா உன்னை கொல்லியோ வைத்தோம் ஐயா, ஐயா கொல்லியோ வைத்தோம் ஐயா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ் உண்டோடு போனதையா, குருவி பறந்ததையா.
ஈருக்கும் தேனுக்கும் இடைப்பட்ட சொந்தத்திற்கும் ஐயா
ஐயா
மனைவி மருமகனை எங்கய்யா சொல்லிட்டு போவ?
திருமலை கவுண்டர் ஐயா.
இப்பேற்பட்ட பொண்ணு புள்ளைய யாருக்கிட்ட விட்டுட்டு போவ?
ஆ
ஈருக்கும் தேனுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததையா, உன் வாழ்வு இன்றோடு போனதையா ஐயா, இன்றோடு போனதையா.
ஆவி பிரிந்தது. ஆ சொல்லலாம்.
நிதனி தூங்கும் தூங்காமையா உனக்கு
திருமலை கவுண்டர் ஐயா ஐயா.
ஐயா.
இந்த அழகான காலை நேரத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் ஐயா பாகவதர் திருமலை கவுண்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இறந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார். அண்ணன் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக அவரது தம்பியாக வழங்கக்கூடிய ஏழுமலை என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும் அவரது மகளாக விளங்கக்கூடிய முருகன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும் காலம் சென்ற ஐயா ஆன்மா சாந்தி அடைய மோட்ச காணிக்கையாக ரூபாய் 100.
ஐயா ஐயா.
கொடுங்க.
என்ன அப்படியே அச்சு கட்டு நடக்குது.
கரிப்பூர் கிராமத்தைச் சேர்ந்த காலம் சென்ற பாகவதர் திருமலை கவுண்டர் ஐயா அவர்களின் மருமகனாக விளங்கக்கூடிய சுரேந்திரன் ருக்கு பாரதி நவீன் பேர குழந்தைகள் ஒன்றாக சேர்ந்து காலம் சென்ற ஐயா மோட்சமடைய ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னாருக்கு ஒரு மனமார்ந்த நன்றி வணக்கம். அண்ணன் காலம் சென்ற திருமலை கவுண்டர் ஐயா அவர்கள் தம்பியாக வழங்கக்கூடிய ருக்கு நடராஜ், ருக்கு நடராஜ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 101 மோட்ச காணிக்கையாக வழங்கியிருக்கிறார்கள். அவரது மகளாக விளங்கக்கூடிய அம்மையார் ருக்கு என்று சொல்லக்கூடிய அம்மையாரும் காலம் சென்ற ஐயா அவர்களின் மருமக பிள்ளையாக விளங்கக்கூடிய சேமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் லட்சுமி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் 101 வாரி காணிக்கையாக காலம் சென்ற ஐயா அவர்களுக்காக காலம் சென்ற ஐயா அவர்களின் மகளாக விளங்கக்கூடிய சென்னையைச் சேர்ந்த ஆர்த்தி கார்த்திக் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் ரூபாய் மோட்ச காணிக்கையாக 101 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அரக்கனும் அடுத்த கடமநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த காலம் சென்ற ஐயா அவர்களின் மகளாக விளங்கக்கூடிய அருமை உள்ளம் கொண்ட புவனேஸ்வரி மருமக பிள்ளை பாண்டியன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இந்த காலை நேரத்திலே ஐயா ஆன்மா சாந்தி அடைய ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்கள். சேமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த மகளாக வழங்கக்கூடிய லட்சுமி முருகன் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் தன் தந்தைக்காக மோட்ச காணிக்கையாக வாரி வழங்குகிறார்கள். வந்தவாசி அருகாமையில் இருக்கக்கூடிய பெரிய குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த அருமை உள்ளம் கொண்ட பாக்கியம் மணி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் காலம் சென்ற ஐயா ஆன்மா சாந்தி அடைய இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களின் மூன்றாவது தம்பியாக உடன் பிறந்த தம்பி இதுவரை வாழ்ந்த காலங்களில் அவர்கள் கரங்களை பிடித்து நடந்து கொண்ட அண்ணன் இன்று நம்மை விட்டு பிரிந்து விட்டாரோ, அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக துரைக்கண் கலாவதி என்று சொல்லக்கூடிய இருவரும் ஒன்றாக சேர்ந்து காலம் சென்ற ஐயா ஆன்மா சாந்தி அடைய காணிக்கையாக வாரி வழங்க.
அத்தா அத்தா அத்தா, அத்தா, என்னை விட்டு உங்களுக்கு பிரிய எப்படி அத்தான் மனம் வந்தது? நீங்கள் தொட்டி தாலி கட்டி உங்களுடைய மனைவி பத்மாவதி இன்று பொட்டிழந்து பூவிழந்து பூத்து மஞ்சளை இழந்து கட்டிய கணவனை இழந்து இருக்கின்றேன் அத்தா. அத்தா, எனக்கு மாலை மடி மேலே அத்தா, எனக்கு மாலை மடி மேலே எனக்கு மாமனாரு திண்ணையில.
எனக்கு மாலை மடி மேல
அம்மா, இந்த மாதிரி பிறந்த பொண்ணு
இந்த காலம் சென்று இந்த தென் திண்ணலூர் கிராமத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் பாகவதர் திருமலை கவுண்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர் இறந்த ஒரு இந்த மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி இந்த மாதத்திலே இறைவனுடைய பாதத்தில் சொர்க்க வாசலானது திறக்கப்பட்டிருக்கும். புண்ணியங்கள் செய்தவர்கள் தான் இந்த மார்கழி மாதத்திலே இறப்பார்கள். சொர்க்க வாசல் திறந்திருக்கும் அவ்வேளையிலே அவர் சொர்க்க பதவிதான் அடைந்திருப்பார். அவர் ஆன்மா சாந்தி அடைய தென் எலப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன், சரசு, மோனிஷா அருமை உள்ளங்கள் தம்பி பொண்ணுக்காக இதோ மோட்ச காணிக்கையாக வாரி வழங்கியிருக்கிறார்.
அத்தா, எனக்கு மாலை மடி மேலே, எனக்கு மாலை மடி மேலே மவனாரு திண்ணையில. அத்தா, அப்பைய மாலைய கழிட்டு ரங்கோ, அத்தைய மாலைய கழிட்டு ரங்கோ, என்ன பெத்த மாதாவத்தா கூப்பிடுங்க.
என் மாலைய கழுட்டுறாங்கோ, எனக்கு மாலைய கழுட்டுறாங்கோ, என்ன பெற்ற மாதாவாத்தான் கூப்பிடுங்க.
அம்மா, என்ன போல அம்மா வர அக்கா வர எனக்கு தாலி தலை மேல என்ன தொட்டு தாலி கட்டிடு சீமா, இன்னைக்கு எனக்கு தாலி தலை மேல. என்ன பெத்த தாயாருதான் திண்ணையில. எனக்கு என் தாலிய வாங்குறாங்க. அம்மா என் தாலிய வாங்குறாங்க. என்ன பெத்த தாயார் இருந்தா கூப்பிடுங்க. அப்பா, எனக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா, எனக்கு பச்சை மஞ்சா பவள மஞ்சா, என்ன போல பத்திடுங்க புசு மஞ்சா. அம்மா, இந்த பத்தினிக்கு தாலி வாங்க,
Silent, silent.
இந்த பத்தினிக்கு தாலி வாங்க, உங்க பங்காளிக்கும் சம்மதம்மா.
இந்த பத்தினிக்கு தாலி வாங்க இந்த பங்காளிக்கு சம்மதம்மா?
ஆமா, எனக்கு உருட்ட மஞ்சா உருள மஞ்சா, ஐயா எனக்கு உருட்ட மஞ்சா உருள மஞ்சா, என்ன போல உத்தமிங்க பூசு மஞ்சா. அம்மா, இந்த உத்தமிக்கு தாலி வாங்கோ, இந்த தென்தனம் சீமையிலா இந்த உத்தமிக்கு தாலி வாங்கோ, உங்க ஊராருக்கும் சம்மதம்மா. அம்மா, இன்னைக்கு நான் மஞ்சால அலங்கரிச்சு இந்த சதிகார பாவியா நான் மஞ்சால அலங்கரிச்சு என்ன பெத்த மாதா வெடி போடணும்டா. எனக்கு மலையோரம் பேஞ்ச மழை, ஐயா இன்னைக்கு மலையோரம் பேஞ்ச மழை, நீ தொட்டி தாலி கட்டிய மனைவி பத்மாதிக்கா இன்னைக்கு மஞ்சளத்தை கரைச்சிடுச்சா.
ஐயா, எனக்கு மட்ட மட்டமா மரமா போய் என்ன தொட்டு தாலி கட்டிய சீமா எனக்கு மட்ட மட்டமா மரமா. இந்த தென்தமிழ் சீமையில எனக்கு மயிலடங்கும் சத்திரண்டா. எனக்கு மட்ட மரப்பட்டு போச்சே ஐயா, என் திருமலை கவுண்டர் ஐயா, எனக்கு மட்ட மரப்பட்டு போச்சே. நீ பெத்த 3 மைலு போயா எங்க அடங்கம். எப்பா, நீ ஆசையா பெத்த உன் புள்ள சங்கருக்கா நீ என்னப்பா சொல்லிட்டு வாரா? எப்பா, நான் ஆசைக்கு கிளி வளர்த்தியா, உன் ஆசைக்கு கிளி வளர்த்து அப்ப நான் தரமா மேய விட்டா. எனக்கு ஆத்தோரம் மேஞ்ச கிளி, எனக்கு ஆத்தோரம் மேஞ்ச கிளி, நீ பெத்த உன் ஆசை பிள்ளை சங்கருக்கா இன்னைக்கு ஒரு அருமை சொல்லி போகலப்பா. அப்பா, நீ ஆசையா பெத்த உன் பொண்ணு இருக்க, எனக்கு எனக்கு வடக்க வெகு தூரண்டா ஐயா, எனக்கு எனக்கு வடக்க வெகு தூரண்டா, எனக்கு வட மதுரை பாலாறுடா. எனக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு வாச பொண்ணு இருக்க, எனக்கு நான் வடக்க கொடுத்த பொண்ணு எங்க அப்பா இல்லாத சீமையில எனக்கு நான் வாசலில குந்தி அழுறண்டா. அப்பா, எனக்கு எனக்கு தெற்க வெகு தூரண்டா, அப்ப எனக்கு தெற்க வெகு தூரண்டா, எனக்கு தைய சாதம் வரா. நீ ஆசையா பெத்த உன் கடைக்கோட்டி பொண்ணு லட்சுமிக்கா நீ போன இந்த 16 நாளா என்னவா வென்று அழைப்பாரில்லை. நீ ஆசையா பெத்த பொண்ணு லட்சுமியா என்னவா வென்று அழைப்பாரில்லை. எனக்கு வடையல சாதம் இல்ல.
எப்பா, நான் பெத்த பொண்ணு எப்படி உன் முகத்தை மறந்து இருக்க போற? எப்பா, இன்னைக்கு நாங்க 30 அடி குழி போட்டா, இன்னைக்கு நாங்க 30 அடி குழி போட்டா, இன்னைக்கு நாங்க மூங்கில் வச்சு வீடு கட்டியா. எப்பா, அந்த மூங்கில் வச்ச வீட்டுக்குள்ள, அந்த மூங்கில் வச்ச வீட்டுக்குள்ள நீ கொஞ்ச காலம் தங்களையா. எப்பா, எனக்கு தங்க திருவளையல ஐயா, எனக்கு தங்க திருவளையல. ஓ என்ன போல அம்மா மாறா ஓ எனக்கு தருக்க சொல்ல போட்டாங்க. எனக்கு தங்க திருவளையலா என் தர்மர் இல்லாத வாசலிலே எனக்கு தவிடு படி ஆகுதுடா. எனக்கு பொங்க அடுப்பு உண்டா, எனக்கு பொங்க அடுப்பு உண்டா, எனக்கு போக போக ஜன்னல் உண்டா. நான் பொங்கி வெளிய வந்தா இந்த புருஷன் இல்லாத பாவியா, நான் பொங்கி வெளிய வந்தா என்ன பொல்லாப்பு சொல்லுறாங்கடா, என்ன போக விட்டு ஏசுறாங்க. எப்பா, எனக்கு நான் அத்தை குறுக்க கட்டி போயசிமா நீ ஆசைய பெத்த உன் பொண்ணு புள்ளைங்களா, எனக்கு நாங்க ஆத்த குறுக்க கட்டி ஒரு அழகு சம்பா நாத்து விட்டோம். எப்பா, நீ போன இந்த 16 நாளா எங்களுக்கு ஆத்து தண்ணி வத்தி போச்சே, எங்களுக்கு ஆத்து தண்ணி வத்தி போச்சே, நீ வச்ச அழகு சம்பா வாடுதுப்பா. எப்பா, நாங்க காக்கா ஐயா கத்துரண்டா, ஐயா நாங்க காக்கா ஐயா கத்துரண்டா, உன் காதுல கேட்கலையோ ஓ பாவி தெய்வமே. அத்தான், எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றான்.
கண்ணீர் வேறுபட்டு நின்றானடி, கண்ணீர் வேறுபட்டு நின்றானடி.
இரு ஹலோ இரு அந்த
அத்தா
அதான் இருக்குது, அதுக்கு தான் வந்து
வாழ்வாங்கு வாழ்ந்து ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருந்து இந்த அழகான கிராமத்திலே நல்ல ஒரு பாகவதராக இருந்து இறைவனோட பாதத்தை அடைந்திருக்கும் திருமலை கவுண்டர் ஐயா அவர்கள் சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லும்படியாக நான்காம் பதவி அடைந்திருக்கிறார். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வாழ்கின்ற காலத்திலே பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக பொன்னையும் பொருளையும் யானை மீதும் குதிரை மீதும் சீதனமாக கொடுப்பார்கள். ஆனால் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில ஒரு பெண்ணுக்கு கடைசியாக கொடுக்க வேண்டிய சீர் என்ன தெரியுமா? தாய் வீட்டு கோடி, தாய் வீட்டு கோடி, பிறந்த வீட்டு கோடி, தாய் வீட்டு கோடி தலை மீது விட வேண்டும். மாதா வீட்டு கோடி தன் மார் மீது விட வேண்டும். இதோ பிறந்த வீட்டு கோடியாக
அத்தா, எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, கண்ணீர் வேறுபட்டு நின்றானடி, கண்ணீர் வேறுபட்டு நின்றானடி. ஆண்டவா, கையாளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து,
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து நான்
கையளவு உள்ளம் வைத்து கடல் போல ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி, அவனே
விளையாடி விட்டாரடி. எட்டடிக்கும்
காலங்கள் உள்ளவரை கண்ணியருக்கு யாருக்கும் இல்லை.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியருக்கு யாருக்கும் இல்லை. கொலமர வேண்டாமடி எந்த
கோலம் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றார் ஐயா.
பேரை கொஞ்சம்
ஐயோ
அத்தான் இந்த பாவி பொட்டு எழுந்து பூ விழுந்து பூசும் மஞ்சள் விழுந்து.
அன்பார்ந்த இந்த அழகான வாழ்வாங்கு வாழ்ந்த ஐயா இறைவனோட பாதத்தை சேர வேண்டும் என்பதற்காக அவர் பெற்றெடுத்த மகன் அன்பு உள்ளம் கொண்ட சங்கர், பூங்கொடி, ரோஹித், ஹர்ஷிகா மற்றும் பேர குழந்தைகள், பங்கும் பங்காளிகள், நமது சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நம்மோடு வாழ்ந்த ஐயா இறைவனோடு பாதத்தை அடைய வேண்டும். இந்த மார்கழி மாதத்திலே வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் திறந்திருக்கும் நாள். எல்லாம் வல்ல இறைவன் சதுர் வேதத்தை கரத்திலே கொண்டு படைக்கின்ற பிரம்ம தேவனை பெற்றெடுத்த பகவான் அவர் ஜனித்து வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே சொர்க்க வாசல் பாகவதராக இருந்த ஐயா அவர்கள் அவர் பாதத்தை அடைந்திருப்பார், இறைவனோடு பாதத்தை சேர்ந்திருப்பார். நாராயணா நாராயணா என்று அவர் நாவினாலே பாடிய அவர் அவர் பாதத்திலே நாராயணன் பதி சேர்ந்திருக்கிறார். வாழ்வாங்கு வாழ்ந்த ஐயா இறைவனோடு பாதத்தில் இளைப்பாற வேண்டும். அவரது உடல் இந்த மண்ணிலே நாம் விதையாக விதைத்திருக்கிறோம். ஒரு விதையானது எப்படி இந்த மண்ணிலே புதைக்கப்பட்டு மீண்டும் மேல் நோக்கி எழுந்து பயன் தரும் கனிகளையும் பூக்களையும் நமக்கு தருகிறதோ, அவர் சரீரம் இந்த மண்ணிலே அழிந்தாலும் அவர் ஆன்மா மீண்டும் அவர் இல்லங்களிலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையாக ஜனிப்பார். ஓய்ந்தா ஓய்ந்தா கோவிந்தா.
பெரிய தந்தையாக இருக்கக்கூடிய ஐயா அவர்கள் இறைவனோடு பாதத்தை சேர வேண்டும் என்பதற்காக சிறிய தந்தை பிள்ளை அன்பு உள்ளம் கொண்ட முருகன், ஜோதி, கவிஸ்ரீ, வர்ணேஷ் என்று சொல்லக்கூடிய பேர குழந்தைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மோட்ச காணிக்கையாக ரூபாய் 201 வாரி வழங்கியிருக்கிறார்கள். காலம் சென்ற ஐயா இறைவனோடு பாதத்தை சேர வேண்டும் என்பதற்காக இதுவரை இந்த மாபெரும் மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக